நான் வீட்டுக்குள்ள நுழையும் போது நீ ஏதாவது விழாவுக்கு தான் போயிருப்பேன்னு சந்தேகப்பட்டுக்கிட்டே வந்தேன். என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நீ வீட்டிலே இருக்கு. நான் சந்தேகப்பட்டது தப்பு தானே? என்ன மன்னிச்சு.
என்ன நீங்க தான் மன்னிக்கணும்.
என்ன சொல்றேன்?
உங்க வேலியை தாண்டி வெளியே போன ஒரு விழாவில கலந்துகிட்டேன். அங்க ஏற்பட்ட விபத்துல பிள்ளைய பறி கொடுத்துட்டேங்க. ஆமாங்க, கரு கலைஞ்சு போச்சு. நான் செஞ்ச தவறுக்கு என்ன கொன்னுடுங்க, கொன்னுடுங்க.
பாவி, உன்னுடைய போலி வாழ்க்கைக்காக என்னுடைய தன்மானத்தையே பறிகொடுத்தேன். இல்லற சுகங்கள் எல்லாத்தையும் விட்டுக் கொடுத்தேன். கூட பிறந்த தம்பி, மாமனார், மாமியார் அவ்வளவு பேரும் எனக்கு தயாரா இருந்தேன். என்னுடைய எதிர்கால வாழ்க்கையே பலி கொடுத்துட்டேன். உனக்காக இத்தனை சித்திரவதைகளை நான் தாங்கிக்கிட்டு இருக்க காரணம் உன் மூதாதையர்கள் செஞ்ச புண்ணியண்டி.
நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த நெஞ்சுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற ஹிருதயம் உங்க தாத்தா கொடுத்த பிச்சை. அவர் இல்லைன்னா கோபிங்கிற ஆத்மாவே இல்லை. அந்த அளவுக்கு என்ன நன்றி கடனுக்கு ஆளாக்கிட்டார். அந்த கடனை தீர்க்கத்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அந்த இதயத்தையே நீ கசக்கி பிழியும் போது நன்றியாவது மண்ணாவது. உனக்கு எனக்கு இருந்த உறவு இந்த நிமிஷத்தோட முறிஞ்சு போச்சு.
வேண்டுங்க, நான் செஞ்ச தப்புதான். அதுக்காக என்ன தனியா விட்டுட்டு போகாதீங்க, போகாதீங்க, போகாதீங்க.
இல்லை, இப்போ நான் உன்னை தனியா விட்டுட்டு போறேன். இதை வாங்கி வச்சிருக்கிறியே, பரிசு கோப்பைகள், பாராட்டு பத்திரங்கள், பொன்னாடைகள் எல்லாத்தையும் உனக்கு துணையா விட்டுட்டு தான் போறேன். இதை விட சிறந்த துணை உலகத்திலேயே உனக்கு இருக்க முடியாது.
நான் புகழ தேடி ஓடின தப்பா இருந்தா இனிமே நான் போகலைங்க.
புகழ் புகழ் சொல்லி அந்த புனிதமான வார்த்தைக்கு களங்கம் தேடாது. உண்மையான புகழை யாரும் தேடி போறதில்லை, அது தானே தேடி வரும். சிறந்த தியாகங்களால மட்டுமே அடைய வேண்டிய பதவிகளை அலங்கார பொருள்கள் மாதிரி விலை கொடுத்து வாங்கினேன். ஆனா ஒண்ணு மறந்துட்டேன், நீ தேடி தேடி போனியே இந்த பூமாலை, இது கட்டின புதுசுல பாக்குறதுக்கு அழகா தான் இருக்கும். ஆனா நேரம் போக போக மலர்கள் உதிர்ந்து உதிர்ந்து கடைசியில வெறும் நார் மட்டும்தான் மிஞ்சும். இது மாதிரிதான் உன்னோட போலி புகழ் வெறியும். நான் வரேன்.
இல்லைங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
நிர்மலா, மனைவி அடிக்கிறவன் மடை என்ன அந்த குற்றவாளி ஆக்கிடாத. பக்கம் நீ கட்டுப்பாட்டுல இருக்கணுங்கிறதுக்காக வேலியா இதை வெளியில தொங்க விட்டேன். இந்த வேலிக்குன்னு வேலை கிடையாது. உன் கழுத்துல இருக்கிற தாலிக்கு அர்த்தம் கிடையாது.
பாட்டியே, உங்க குட்டி கதையில வர பாம்பு சாமியாரோட உத்தரவை மீறி கொத்திட்டு வந்துருச்சு.
அது சாமியாருக்கு கட்டப்பட்ட பாம்பு. இம்சை தாழாம தான் உத்தரவு மீறி இருக்கும் இல்லையா கோபி?
உண்மைதான் பாட்டி, நிர்மலா எல்லையை மீறி போயிட்டா. அதனாலதான் உங்க கட்டளையை மீறி தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன்.
என்னடா நடந்தது?
அடக்கி பார்க்க சொன்னீங்க. பிறக்க போற குழந்தையை காரணம் காட்டி சில கட்டுப்பாடுகளை விதிச்சு அதே மீறி போயிட்டான். கருவுல வளர்ந்த குழந்தைக்கு கர்ப்பப்பையே கல்லறையா மாறிடுச்சு.
அடி பாவி!
அவளுக்கு எனக்கு இருந்த கணவன் மனைவி உறவுக்கு நானே ஒரு கல்லறையை கட்டி வச்சுட்டு வெளியே வந்துட்டேன். நாளைக்கே அவளோட பேரு எல்லா பத்திரிகையிலையும் கொட்டை எழுத்துல வெளியே வரும். நிர்மலாவுக்கு விவாக ரத்து. பத்திரிகை ஆபீஸுக்கு போய் நானே சொல்லிட்டு வந்துட்டேன்.
அம்மா, உங்களை பத்தின செய்தி வந்திருக்கு.
தோழியர் மன்ற தலைவியும் பல சங்கங்களின் பிரதிநிதியுமான நிர்மலாவை அவர் கணவர் விரைவில் விவாகரத்து செய்ய இருக்கிறார்.
அவங்க தோழியர் மன்றத்துக்கு இருக்காங்க.
ஆகவே நிர்மலா இனி இந்த தோழியர் மன்றத்தின் தலைமை பதவிக்கு தகுதி இல்லாதவர் என்ற காரணத்தினால் அவர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் ஏகமனதாக நிறைவேறுகிறது.
வணக்கங்க.
யார் நீங்க? என் பேர் மனோன்மணி, இவர் என் கணவர்.
என் மனைவிக்கு கொஞ்ச நாளா கடுமையான வயிற்று வலி. அவளுக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு நீங்க தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்.
இப்ப என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நாங்க வாழ்ந்து கெட்டவங்க. வாழ்ந்து கெட்டவங்களா?
ஆமாம்மா, சில வருஷங்களுக்கு முன்னால கேள்விப்பட்டிருப்பீங்களே மனோன்மணின்னு.
ஆமா, அவங்க பெரிய சினிமா நடிகையாச்சே.
அது வேற யாரும் இல்லம்மா, இவர்.
இவங்களா? உங்களுக்கு இருந்த பேரையும் புகழையும் இந்த ஜென்மத்துல யாராலும் சம்பாதிக்க முடியாதுன்னு ஊரே பேசுமே. உங்களுக்கு அந்த நிலைமை? ஆமாமா, ஆலமரத்துக்கும் வாழை மரத்துக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுமா? ஆலமரம் மெல்ல வளரும், ஆனா பல வருஷங்களுக்கு நிலைச்சு நிற்கும். வாழை மரம் மளமளன்னு வளர்ந்துரும், ஒரு குலை தள்ளதும் விழுந்துரும். புகழும் அப்படித்தாம்மா. தன்னலம் இல்லாத தியாகத்தினால வரக்கூடிய புகழ் ஆலமரம் மாதிரி ஆண்டாண்டுக்கு நிலைச்சு நிற்கும். சுயநலத்தினால வரக்கூடிய புகழ் வாழை மரம் மாதிரி சீக்கிரமா விழுந்துரும். அது மாதிரி தாம்மா நான் சம்பாதிச்ச புகழெல்லாம்.
எனக்கு கிடைச்ச புகழ ஒரு பங்குன்னா பாராட்டு விழாக்கள் நானே நடத்தியும், வெள்ளி கேடயங்களை விலைக்கு வாங்கியும், பணம் கொடுத்து பத்திரிகையில விளம்பரம் பண்ணியும் அத பத்து மடங்கா நானே பெருக்கிட்டேன். அதனுடைய விளைவு என்னை பார்க்க என் வீட்டு வாசல்ல கூட்ட கூட்டமா வந்து நிற்பாங்க. எத்தனையோ பேர் என் காலடி மண்ணை எடுத்து திருநீரா பூசிக்கிட்டாங்க. ஒரு நாள் இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தேச தலைவர் ஒருத்தரும் நானும் ஒரே ட்ரெயின்ல பிரயாணம் பண்ணினோம். அந்த தியாகமூர்த்தியை பார்க்க கூட்டம் வரல, என்ன பார்க்கதான் ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் கூட்டம் அதிகம். அன்னைக்கு அவரை விட நான் தான் உயர்ந்தவன்னு கர்வப்பட்டேன். இன்னைக்கு அந்த தலைவர் உயிரோடு இல்லை, ஆனா ஒவ்வொரு இதயத்திலும் இருக்க நான் புகழ் இழந்து பொருள் இழந்து பிச்சைக்காரி போல அலையிற. இதுதான்மா போலி புகழுக்கும் உண்மையான புகழுக்கும் உள்ள வித்தியாசம்.
மனோன்மணி, இப்ப உன்னை யாரும் நினைக்காம இருக்கலாம், ஆனா என் நினைவுல நீ எப்போதும் இருக்கிற.
அந்த ஆறுதல தாங்க நான் இன்னும் உயிரோட இருக்கேன். அம்மா நிர்மலா, ஒரு காலத்துல புகழ் என் கண்ணை மறைச்சிருச்சு. என் புருஷனையே தூக்கி எறிஞ்சிட்டார். இப்போ புகழ் என்ன தூக்கி எறிஞ்சிருச்சு. என் கணவர் தான் எனக்கு துணையா இருக்கார். நிரந்தரம் இல்லாதது புகழ், நிரந்தரமானவர் கணவர். ஏதோ உங்ககிட்ட உதவிக்கா வந்தேன், உங்களால முடியல, பரவாயில்லம்மா, நான் வரேன்.
அம்மா, எத்தனையோ தடவை சொல்லியும் நான் கேட்கல. இப்ப இதெல்லாமா சேர்ந்து வாழ்க்கை பாழாக்கிடுச்சு. இதெல்லாம் அடிச்சு உடைக்காம நான் விட மாட்டேன்.
நீ அழிக்க வேண்டியது இந்த பாராட்டு பத்திரங்களே இல்ல, உன் எண்ணங்களை. தண்டிக்கப்பட வேண்டியது நீதானே தவிர இந்த பொருள்கள் இல்ல.
நல்லா சொன்னீங்கம்மா, நல்லா சொன்னீங்க. நிர்மலா, நிர்மலா, முன்ன நான் புகழ தேடி ஓடினேன். அப்போ அதை தடுக்கிறதுக்காக நீங்க என்ன உள்ள வச்சு போட்டீங்க. இப்போ அதுக்கு தண்டனை விதிச்சுக்க போறேன். அது நீங்க தடுக்க கூடாது பாருங்க. அதுக்காக உங்களை உள்ள வச்சு போட்டுறேன்.
நிர்மலா, ஆத்திரத்துல ஏதோ சொல்லிட்டேன், விபரீதமா எதுவும் பண்ணிடாது. கதவை திறந்து விடுறேன்.
இல்லம்மா, நீங்க சொன்ன மாதிரி அடிச்சு நொறுக்கப்பட வேண்டியவன் நான் தான். இது வரைக்கும் அர்த்தம் இல்லாம தண்டனை விதிச்சுக்கிட்டேன். இப்போ அர்த்தத்தோடு விதிச்சுக்க போறேன்.
நிர்மலா, ஏய் நிர்மலா, கதவை திறடி.
நான் பைத்தியம், புகழ் பைத்தியம். எனக்கு பாராட்டு, காசு கொடுத்து நானே ஏற்பாடு பண்ண விழாவுக்கு போஸ்டர். குடும்பத்துல எல்லார் முகத்திலையும் கரிய பூசினேனே, அதுக்கு இதுதான் சரியான தண்டனை.
ஆமா, நான் பைத்தியம் தான். சாதாரண பைத்தியம் இல்ல, பெற வேண்டிய குழந்தைய கொண்ட பைத்தியம், புகழ் பைத்தியம்.
உண்மையா?
ஆமா மாப்பிள்ளை, நிர்மலா மனசு மாறிட்டான். செஞ்ச தப்புக்கு தண்டனை விதிச்சுக்கிறேன்னு சொல்லி என்ன வச்சு கூட்டிட்டு அவன் எங்கேயோ போயிட்டான். என்ன தேடிக்கிட்டு வந்த இவர் தான் கதவை திறந்து விட்டார் மாப்பிள்ளை.
பிரியா, வாங்க பாப்போம்.
நாங்க புதுசா ஆரம்பிக்கிற சங்கத்துக்கு உங்க மனைவி நிர்மலாவை தலைவியா தேர்ந்தெடுத்திருக்கோம். அதை அவங்க ஏத்துக்க சொல்லுங்க.
நிர்மலா விரும்பினா எனக்கு ஒண்ணும் ஆட்சேபனை இல்லை.
வேண்டாங்க, வீட்டு பணியும் பொதுப்பணியும் ஒரே சமயத்துல கவனிக்கிற மனப்பக்குவம் ஒரு சிலருக்கு தான் இருக்கும். எனக்கு அது இல்லை. இனிமே ஒரு சிறந்த குடும்ப தலைவியா இருக்க நான் முடிவு பண்ணிட்டேன். ஓய்வு நேரங்கள்ல கண்டிப்பா கூட கலந்துக்கிறேன். எனக்கு தலைவி பதவி வேண்டாம்.
தேடி வர்ற பதவியை உதறி தள்ளுறீங்களே, இந்த காலத்துல எப்படி ஒருத்தரா? இதை நாங்க பத்திரிகையில பிரமாதமா பிளாஸ் பண்ணிடுறோங்க.
வேண்டாங்க, உண்மையா சேவை செய்யறவங்களை பத்தி நிறைய எழுதுங்க. அவங்க போட்டோவை பேப்பர்ல போடுங்க. அவங்க புகழ பரவ செய்யுங்க. ஆனா சேவைய வியாபார பொருள் ஆக்குறவங்கள ஜனங்க மத்தியில செல்வாக்கு பெற விடாதீங்க.
சவால், இன்னையிலிருந்து நான் உன்னுடைய கட்சி. சீப் பாப்புலாரிட்டிக்காகவே பொது வாழ்க்கைக்கு வர்றவங்களை ஒதுக்கிட்டாலே நம்ம நாடு புனிதப்பட்டிருக்கு.
Hello, good evening everybody.
Good evening, good evening.
Hello mister something, எங்க உங்க தொப்பியை காணோம்?
தொப்பி தூக்கி போட்டேன். என்ன சம்திங் தொழிலையே நான் விட்டேன்.
ஏங்க அப்ப என் தங்கச்ச கல்யாணம் பண்ணிட்டு வீட்டோட மாப்பிள்ளைய வர வேண்டியது தானே?
எவன் கொடுக்கறான்? அதுல பாருப்பா.
என்னப்பாவா?
சாரி சார், நான் வந்து கிட்டத்தட்ட நானும் அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு தான் வந்துட்டேன். ஆனா ஒரு கண்டிஷன், அவங்க உண்மையான வயசை என்கிட்ட சொல்லணும்.
சொல்லேம்மா, கல்யாணம் கபகபன்னு முடியட்டும்.
அவர் வயசு என்னன்னு சொல்ல சொல்லுங்க.
உங்க வயசு என்ன?
எனக்கு வயசு முப்பத்தி நாலாவது.
சொல்லிட்டாரு. நீ?
அச்சோ, இருபது வயசா வித்தியாசம்.
அச்சோ, அப்ப ஐம்பத்தி நாலு வயசுனா என் தங்கச்சி சொல்லுச்சு.
இல்ல, பதினாலா.
அப்ப எனக்கு என்ன பன்னெண்டா?